எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழில் வீட்டை வந்து எப்படி இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு சுடர் கழுத்தில் தாலி கட்ட முயற்சி பண்ணாங்களே, அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கேஏஜி ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், அவரோட அட்ரஸ் வந்து வாங்கிக்கணும். பரவாயில்ல, சிட்டியில் நம்மளுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸில் வச்சு ஈஸியாக வந்து அட்ரஸ் வாங்கிடலாங்கிற மாதிரி அவர் வந்து தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் கவின் காவியாலாம் வந்து சுடர் வந்து மாட்டி விட்டதுனால அஞ்சலி பாப்பா வந்து ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. சுடர் தான் நமக்கு பிரியாணிலேருந்து எல்லாம் சமைச்சு கொடுத்தா, அவ்வளோ போய் இப்படி மாட்டி விட்டாங்க, சுடர் வந்து எவ்வளோ நல்லவ தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி, ஏன் அவங்கள மட்டும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, அவங்க பாவம் தானே, அந்த பாவம் எங்கே தான் போக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இருப்பினும் ஃபேமிலி ஃபோட்டோ வந்து வரையலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி பாப்பா வந்து திங்க் பண்ணுறாங்க, இந்துமதியை இப்போ பார்த்தா கண்ணை மூடி நம்ம வரைவோம் அப்படின்னு சொல்லும்போது கண்ணை மூடுறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பா. ஆனால் அவங்களுக்கு வந்து உருவமாக என்ன வருதுன்னா நம்ம சுடர்வழி ஃபோட்டோவை தான் வந்து ஃபேமிலி ஃபோட்டோவாக நினச்சி வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. என்னது, நம்ம அம்மாவை தானே வரையலான் இருந்தோம், அம்மா உருவத்தில் நம்ம எப்படி வந்து இந்த பொண்ணை வந்து வரைஞ்சோம், சுத்தமாக புரியவே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி எழிலோட அம்மா வந்து பார்க்குறாங்க. என்ன பண்ணுறீங்க அஞ்சலி பாப்பா, சூப்பராக வரைகிறீங்க, இதெல்லாம் நான் அப்பா நீங்கள் எல்லாம் ஓகே, இது யார் அப்படின்னு சொல்லும்போது, இதுவா நான் இந்துமதியை தான் வரையலான் இருந்தேன், ஆனால் என் கைக்கு எப்படி வந்து தமிழ் ஃபோட்டோ வந்துச்சுன்னு தெரில. ஓ, தமிழ் ஃபோட்டோவும் வந்து நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் நினச்சிட்டிங்களா, வா வா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அவர் வந்து கரெக்டாக வந்து அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வீட்டுக்காக வந்து தட்டுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறாங்க. சுடர்வழி, நீ எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் தான் இருப்ப, இந்த வீட்டில் இருக்கிற ஒன்றை எப்படி கொக்கி போட்டு இழுத்து திருப்பி உன் கழுத்தில் அதே வீட்டில் வச்சு உன் கழுத்தில் தாலி கட்டல என் பேர் வேலை இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுடர்வழி யதார்த்தமாக வந்து ஹாலுக்கு வந்து வராங்க. யாரா அது கதவு தட்டுறதுன்னு சொல்லி போடலான்னு பார்க்குறப்ப தான் ஒரு பக்கம் இந்த ஃபோட்டோ வந்து நம்ம காட்டிட்டு வந்துடுவோம் சுடர்வழிட்டேன்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து அங்கேயே வந்து போயிட்டுருக்காங்க. சரி, அவன் வந்து பார்த்துட்டு போட்டோம், நம்ம மேட்டு அப்புறமேட்டு வருவோம்னு சொல்லி பெட்டில் மேலே வந்து தலானி வச்சுட்டு தான் அந்த ஃபோட்டோ வந்து வைக்கிறாங்க, அவங்க வரைஞ்ச பென்சில் டிராயிங். சரி, ஏன் இந்த ஃபோட்டோ அவங்க இங்கே வைக்கிறாங்கன்னா, இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு கவின் ரூம் காவியா ரூமுக்கு போனாங்க நிச்சயம் வந்து அவங்க பிடுங்கி கிழிச்சிருவாங்க தான், இந்த ஃபோட்டோ இவள்கிட்டயே இருக்கட்டுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து வச்சுட்டு போகிறாங்க சுடர்வழி ரூம்குள்ளே நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. அவங்க அம்மா வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா ஐயோ வேலு வந்துட்டாப்லையா, இனிமேட்டு இந்த இடம் வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை, எதுக்காக வந்திருக்காங்கன்னு யோசி, ஒரு வேளை எழிலோட ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன பண்ணுறது, கடவுளே நானுக்கு மட்டும் இப்படியெல்லாம் ஆபத்து வரணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே சுடர்வெளின்னு யாரும் இருக்காங்களா, நான் கேள்விப்பட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சுடர்வெளி அப்படியெல்லாம் யாரும் இல்லைன்னொன்னே கன்ஃபார்ம் தெரிஞ்சிச்சு, இனிமேட்டு நம்ம இந்த இடத்துல இருக்கவே கூடாது, இருந்தால் அவர் கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவாங்க, நம்ம மாட்டுக்கு ஃபாரினுக்கு சிட்டா வந்து பறந்துட வேண்டியதான்னு சொல்லி குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க.
லக்கேஜெல்லாம் பேக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர்வெளி லக்கேஜ் பேக் பண்ணும்போது யதார்த்தமாக வந்து தலானியை வந்து நவுத்திடுறாங்க. நவுத்தும் போது அந்த பேப்பர் வந்து ரோல் ஆகி கீழே வந்து டைல்ஸ் பக்கத்தில் வந்து ஃப்ளோரில் வந்து உருண்டுக்கிட்டு இருக்கு. காற்றுல வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்குது. இது நம்ம சுடர்வெளி பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லா திங்ஸும் வந்து பேக் பண்ணி முடிச்சுட்டு காலில் வந்து ஏதோ ஒன்று ஏறி இறங்குது. என்னடான்னு சொல்லி பார்த்தா பேப்பர், என்ன பேப்பர் இது, திறந்து பார்த்தா தெரியும்னு சொல்லி அந்த பேப்பர் வந்து அப்படியே ரோல் பண்ணி பார்க்குறாங்க. ஐயோ, அஞ்சலி வந்து நம்மளை அவள் ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி தான் இந்த ஃபோட்டோ வந்து வரைஞ்சிருக்கா. இப்போ ஆரம்பத்தில் நம்ம என்ன சொன்னோம், குட்டி பாப்பா அஞ்சலி கிட்ட ஃப்ரெண்டானதுக்கப்புறமேட்டுக்கு நான் எப்போதும் உன் கூட தான் இருப்பேன் அபி வயசு வர வரைக்கும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு மாதம் கூட இல்லையே. இதை நினச்சி அவர் ரொம்ப வேதனைப்படுவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர்வெளி சுடர்வெளி எப்படி இருந்தாலும் இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், வேலை நினச்சி பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அபிக்காக கவின்காக காவியாக்காக யோசிப்பாங்களான்னு தெரில. ஆனால் குட்டி பாப்பா அஞ்சலிக்காக நிச்சயம் வந்து அவங்க மனசு வந்து மாறும்.